ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
பிரதமர் நரேந்திர Modi Tamilnadu க்கு வந்துட்டாரு. நேற்று தூத்துக்குடியில விமான நிலைய விரிவாக்க பணிகளை திறந்து வச்சிருக்கிறாரு. துறைமுகத்துல ப்ராஜெக்ட், இன்னும் சில ப்ராஜெக்டுகளுக்கான பணிகளையும் முடிந்த பணிகளை தொடங்கி வச்சிருக்கிறாரு. இன்றைக்கு கங்கை கொண்ட சோழபுரத்துல மாமன்னன் ராஜேந்திர சோழனுடைய ஆயிரமாவது ஆண்டு விழா. அவரை கௌரவிப்பது எங்கள் பாக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க சார்?
அ பிர- பிரதமர், BJP இவங்க டெவலப்மெண்ட்டுக்குன்னு செலவழிக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த துறைமுக விரிவாக்கம்ங்கிறது வரவேற்க தகுந்தது தான். கட்டுமானம் வளருதுங்கிறது வரவேற்க தகுந்தது தான். இது வந்து யாருக்கு பெரிய பலன் அளிக்கும் அப்படின்னா, நாட்டுக்கு பலன் அளிக்கும். ஏன்னா இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் நடக்கும். அந்த இண்டஸ்ட்ரியை நடத்துகிற தொழில் முனைவோர்களுக்கு வந்து பெரும் தொழில் முனைவோர்களுக்கு பெரும் பலன் அளிக்கும். அதனால அதை பண்ணக்கூடாதுன்னு இல்லை. ஏன்னா ஒரு நாட்டுக்கு எல்லாருமே தேவை. அந்த நாட்டுக்கு எல்லாருமே தேவை தானே. இப்போ இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் செலவழிக்கிறீங்க. இது வந்து நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலைன்னு சொல்லிட்டு நம்முடைய கல்வி நிலையங்களுக்கு, பள்ளிக்கூடங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நிப்பாட்டுறது எந்த விதத்தில் நியாயம்? அப்போ இவங்ககிட்ட என்ன ஒரு நியாய உணர்வு இருக்கு? இப்ப இது கட்டுமான வளர்ச்சிங்கிறது வந்து நாட்டுக்கு தேவையானதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அதில் இம்மீடியட் பெனிஃபிட் அப்படிங்கிறது வந்து பெரும் பணக்காரர்களுக்கு வருகிறது. செய்யட்டும், பணக்காரர்கள் பணம் இன்னும் பணக்காரர்கள் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்றது வந்து அறிவீனமான ஒரு செயல். அவங்களுக்கு திறமை இருக்கு, அவங்க தன்னுடைய தொழில் முனைவர்னால் பணத்தை நடத்துக்கிறாங்கன்னா அரசு வந்து எல்லாரையும் ஊக்குவிக்கணும்ல, கல்விக்கு வந்து செலவழிக்கணும். அங்க வந்து ஏன் த இதுக்கு த தடங்கல் போடுறாங்க? அப்ப இது எல்லாமே வந்து பிரதம மந்திரி, BJP இவங்களுடைய திட்டங்கள் எல்லாமே ஒரு சில குழுமங்களுக்கு மட்டும் பலனளிப்பதாக இருக்கின்றன. இதை பிடிச்சி நாட்டுக்கே பலன், Tamilnadu க்கு பல்லாயிரம் கோடி ரூபாய் செலவழித்து விட்டார் அப்படின்னு சொல்றதெல்லாம் கதை தான். இதுதான் உண்மை. மாமன்னன் ராஜேந்திர சோழன் வந்து வரையறுக்கிறாரு.
ராஜ்
ஏன்னா ராஜேந்திர சோழன் என்ன செஞ்சாருன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். அது இன்னைக்கு உள்ள இந்த பிராமின், ஆன்டி பிராமின் அப்படிங்கிற கண்ணோட்டத்தோடு இதை பார்க்கக்கூடாது. தன்னுடைய சுய பாதுகாப்புக்காக அவர் ஒரு காரியம் பண்ணார் ராஜேந்திர சோழன். ஏன்னா அவங்க பெரியப்பா வந்து உள்ளூர்ல இருந்த சில பேர் போட்டு தள்ளிட்டாங்க ஆதித்த கரிகாலனை. அப்போ அவங்கெல்லாம் வந்து உள்ளூர்ல உள்ளவங்கள நம்ப முடியாது, என்னைக்கு வேணாலும் நம்ம காலை வாரி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி கனோஜ், ராஜஸ்தானில் உள்ள கனோஜ் இடத்துல வந்து அவர் வந்து வேதம் படித்த விற்பனர்களை வந்து இங்க கூட்டு வந்தார். கூட்டு வந்தபோது அவங்க வந்து இப்ப இதையும் நான் சொல்றேன், அன்னைக்கு இருக்கிற அன்னைக்கு இருந்ததை இன்னைக்கு உள்ள ஜாதி கண்ணோட்டத்தோட பார்க்க முடியாது. அவங்கவுங்க சர்வைவல் இன்ஸ்டிங்க்ட் என்னன்னு சொல்லி பார்க்கணும். ராஜேந்திர சோழன் தன் பாதுகாப்புக்காக ஒரு குழுமத்தை கூட்டி வந்தார். அந்த குழுமத்துக்கு ஒண்ணு நல்லா தெரியும், அரசருக்கு விசுவாசமாக இருக்கும் வரை நாங்கள் பாதுகாப்பாக இருப்போம். அப்ப அவங்க ராஜ விசுவாசத்திலிருந்து மாற மாட்டாங்க. அதே சமயம் தங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு என்ன பண்ணாங்க, தங்களுக்கு தேவையான சட்டங்கள்லாம் போட்டுக்கிட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட குடும்பத்துக்கு வந்து நிலம் கொடுத்தா அது வந்து நீர்நிலைகள் உள்ள நிலம் தான் கொடுக்கணும், இது ஒரு சட்டம். சில பேர் வந்து கொலை பண்ணா அவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கக்கூடாது, இது ஒரு சட்டம். இது மாதிரிலாம் சட்டம் போட்டுக்கிட்டாங்க. இப்ப தங்களை பாதுகாக்காத போட்டது கொஞ்சம் எல்லை மீறி அடுத்தவங்களை பாதிக்கிறதாகவும் ஆயிடுச்சு. பல்லவ பல்லவர் காலத்துல வந்து கோயில் மொழியாக, கோயில் அரசு அதிகார மொழியாக சம்ஸ்கிருதம் மாற்றப்பட்டது, தொடரப்பட்டது. இது மாதிரி வந்து பல காரியங்கள் வந்து அன்னைக்கு வந்து நடந்துருச்சு அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்கிறோம். ராஜரா ராஜராஜ சோழனை, ராஜேந்திர சோழனை இவங்க எதுக்காக பாராட்டுறாங்க அப்படிங்கிறத பார்க்கறது ரொம்ப முக்கியம். கரிகாலனை பாராட்டுகிறோம் ஏனென்றால் புனல் நாடு என்றிருந்த சோழ நாட்டை, வெள்ள நாடு என்றிருந்த சோழ நாட்டை வளநாடு என்று மாற்றினார். இவங்க ஏன் கரிகாலனுக்கு வந்து ஏனும் செய்ய மாட்டேங்கிறாங்க? காவேரியில் அந்த காலத்துல வந்து அணை கட்டினாரு, அதெல்லாம் பத்தி ஏன் பேச மாட்டேன்? எல்லாத்துலயுமே ஒரு அடிப்படை நோக்கம் இருக்கு, அது ரொம்ப கன்சிஸ்டன்டா இருக்கு. இதுதான் இதுல முக்கியமான விஷயம். ராஜேந்திர சோழன் இவங்க பாராட்டுறதும் அதுக்காகத்தான் பாராட்டுறேன், வேற ஒண்ணு.
ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன் போன்றவர்களை அவங்க பாராட்டுறதுக்கு பின்னாடி ஒரு பார்வை இருக்குது, ஒரு அணுகுமுறை இருக்குது, ஒரு அரசியல் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா, அதுல இன்னொன்னு இருக்கு, அதுல இன்னொன்னு இருக்கு. இங்கெல்லாம் வந்து பாராட்டிட்டு போறாங்கல்ல. இப்ப ராஜேந்திர சோழன் தான் கடல் கடந்து மாநக்கவாரம், இதுல ஸ்ரீலங்கால வந்து ஈழம் என்று அந்த காலத்தில் அழைக்கப்பட்டது.
ஆமா.
அந்நேரம் வந்து அவனுடைய தகப்பனார் காலத்து வரைக்கும் அவங்க ரோஹிணி மலையை கைப்பற்ற முடியவில்லை. நான் அந்த ரோஹிணி மலைக்கு போயிருக்கேன், நுவரெலியா போயிட்டு அதுக்கு ஒரு ரோஹிணி மலைக்கு போயிருக்கேன். அதுல மேலே ஏறுறதுக்கு முன்னாடி உயிர் போற மாதிரி இருந்தது, அந்த அளவுக்கு கடினம். செங்குத்தா இன்னைக்கு தறிக்கு படிக்கட்டுகள் எல்லாம் வெட்டப்பட்ட பின்னால் செங்குத்தான பாறைகள் அங்க இருக்கிறது. அந்த காலத்துல வந்து ஈழ மன்னர்கள் வந்து அவர்களுக்கு வந்து சோழ மன்னர்களால் இடையூறு எழும்பொழுதெல்லாம் அவர்கள் உடனடியாக ரோஹிணி மலைக்கு சென்று விடுவார்கள். அங்குள்ள புத்த பிக்குகள் அவர்களை காப்பாற்றி வைத்தார்கள். இது ஒரு காரணம் எதனால வந்து சிங்கள மன்னர்கள் புத்த பௌத்த சமயத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதற்கும், பௌத்த துறவிகள் ஸ்ரீலங்காவில் உள்ள பௌத்த துறவிகள் வன்முறையை நாடுபவர்களாக ஏன் இருக்கிறார்கள் என்பதற்கும் இப்படிப்பட்ட வரலாற்று காரணங்கள் இருக்கின்றன. ஆனா அங்கேயும் போய் ரோஹிணியும் கைப்பற்றினார் ராஜேந்திர சோழன். பாராட்டக்கூடிய செயல். ஒரு மன்னங்கிற முறையில அவருக்கு ரெண்டு இது ஒன்று சொல்லுவாங்க, அதாவது if an empire ceases to grow then it ceases to exist அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பேரரசு வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், இல்லை என்றால் அதன் எல்லை குறுகிவிடும். இது சாணக்கியர் மாதிரி ஒரு பெரிய மனுஷன் கொண்டு வந்த ஒன்று தியரி. அதை வந்து இவங்க வந்து இவங்க வந்து ஃபாலோ பண்ணாங்க இந்த மன்னர்கள்லாம். சரி, நான் கேட்கிறேன், நீங்க வந்து இவரை வந்து கனிஷ்கரை பத்தி பேசுறீங்க, அடுத்து குப்த சாம்ராஜ்யத்தை பத்தி பேசுறீங்க. அதே மாதிரி இந்திய நாட்டின் எல்லைகளிலிருந்து விடுபட்டு எல்லைகளுக்கு அப்பால் சென்று கடல் கடந்து நாடுகளை கைப்பற்றின இவருக்கு சரித்திரத்தில் என்ன இடம் கொடுத்திருக்கிறீர்கள்? இதுதான் கேள்வி. அவர்களுக்கு இணையானவர் இல்லை, அவர்களை மிஞ்சியவர் Rajendra Cholan in this particular aspect. நான் வந்து ஒரு நாட்டை பிடிக்கிறதுனால ஒரு மன்னனை சிறந்தவன் நான் சொல்ல மாட்டேன். தன்னாட்டு மக்களுக்கு என்ன செய்தார் அப்படிங்கிறத அடிப்படையாக பார்க்கணும். வெல்ஃபேர் ஸ்டேட் கொண்டு வந்தாரா அப்படிங்கிறத அடிப்படையாக பார்க்கணும். ஸோ
அத காலனி ஆதிக்கத்தினுடைய தொடக்கம்னு சொல்றவங்க இருக்கிறாங்க.
ஆமா
நாடுகளை பிடிக்கிறத வீரம்னு சொல்றவங்க இருக்கிறாங்க. நாடு நாடுகளை பிடிக்கிறதையும் அங்க இருக்கக்கூடிய பெண்களையும் மக்களையும் துன்புறுத்துவதை காலனி ஆதிக்கம் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க.
ஆமா ஆனா ராஜேந்திர சோழன் பண்ணது நூத்தம்பது வருஷம் India வை ஆண்டுட்டு, அரசியல் ரீதியாக ஆண்டுட்டு, சரி இனிமே பொருளாதார ரீதியாக ஆண்டால் போதும்னு வெள்ளைக்காரங்க ஓடினாங்கல்ல, அவர் அதை அன்னைக்கே பண்ணார்.
ஆமா.
அரசியல் ரீதியாக ஆளவே இல்லை. He did not establish political supremacy in any of the countries he governed, he conquered. எல்லா இடத்துலையும் தன்னுடைய நாட்டு பொருளாதாரம் உயர்வதற்கு என்ன வழின்னு சொல்லி பார்த்தார். ரொம்ப தூர நோக்கு பார்வையுடைய ஒரு மன்னன், அதில் சந்தேகமே கிடையாது. ஆனா நீங்க ராஜேந்திர சோழனை முழுமையா பார்க்கலாமே, முழுமையா பார்த்து இந்திய அரசியலில் அவருக்குரிய மரியாதையை கொடுக்கலாமே. இது எப்படி இருக்குன்னா, Tamil மொழிதான் உலகின் மூத்த மொழின்னு சொல்லிட்டு சிவகலையை பத்தி பேசாம ஓடுறாரே பிரதம மந்திரி, அது மாதிரி தான் இதுவும் இருக்கு. இந்த ஊர்ல வந்து ராஜேந்திர சோழன் ரொம்ப புகழ்ந்துட்டு அங்க டெல்லிக்கு போனதுக்கு கூட வாய் மூடிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? இவங்க வரலாறு எல்லா எத்தனையோ வரலாற்று புத்தகங்களை திருத்துகிறார்களே, இந்த சரியான திருத்தத்தை செய்யலாமே, ஏன் செய்ய மாட்டேன் என்கிறார்கள்? இதுக்கெல்லாம் இவர் மட்டும் இல்ல, பிரதம மந்திரி விடுங்க, இந்த Tamilnadu ல இருக்கிற தமிழர்களாகிய பாஜகவினர் இருக்காங்கல்ல, அவங்க இதை பத்தி யோசிச்சு பதில் சொன்னாங்கன்னா சந்தோஷப்படுவோம். Will be happy about it.
சர்வதேச பிரச்சனைகள்ல சர்வதேச அளவுல கடல் கடந்து போய் தொழில் வளர்ச்சிக்கு காரணமாக இருந்தது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் ராஜராஜ ராஜேந்திர சோழனுடைய பெருமைகளாக சொல்றோம். மாமன்னன் ராஜேந்திரனை நாணயம் வெளியிட்டு கௌரவப்படுத்துவதில் நாங்களும் பெருமை கொள்கிறோம் அப்படின்னு பிரதமரும் சொல்றாரு. ஆனா India ல மும்பை உயர்நீதிமன்றம் காசால நடக்கக்கூடிய இன அழிப்புக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தணும் அப்படின்னு கேட்டா மும்பை போலீஸ் பெர்மிஷன் கொடுக்க மாட்டேங்குது. அதுக்கு அனுமதி கொடு கொடுக்க சொல்லுங்க, அது எங்களுடைய அடிப்படை உரிமை அப்படின்னு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போட்ட வழக்குல சர்வதேச பிரச்சனை உங்களுக்கு எதுக்குன்னு கேட்காம நீங்க India ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல போக்கஸ் பண்ணுங்க, இது வெளியுறவு கொள்கை தொடர்பானது, இந்திய அரசின் வெளியுறவு கொள்கைக்கு முரணாக நீங்க ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
ஏன் நடத்தக்கூடாது? ஏன் நடத்தக்கூடாது?
ஆஹ்
அரசின் கொள்கைகளை நாங்கள் அரசின் கொள்கைகளை விமர்சிப்ப விமர்சிப்பதற்கு உரிமை இருந்தால் அதை உள்நாட்டு கொள்கை மட்டும் விமர்சிப்போம். அந்த நீதிபதிகளுக்கு சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது, ஐயா, India வில் இருக்கின்ற தமிழகத்தில் சிவகங்கை என்ற ஊருக்கு பக்கத்தில் ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த ஒரு புலவர் சொன்னார், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்னார் அப்படின்னு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் போது.
இந்திய அரசமைப்பு சட்டத்துல அந்த ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், பேச்சுரிமைக்கான கருத்துரிமைக்கான அரசமைப்பு சட்ட பிரிவிலேயே இரண்டாவது உட்பிரிவாக இருக்கக்கூடிய அந்த ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், நியாயமான காரணம் உள்ள ஒரு கட்டுப்பாடுகள் அப்படிங்கிற கேட்டகரியில அய அயல் நாடு India வோடு நேசமாக இருக்கின்ற நட்போடு இருக்கின்ற நாடுகளினுடைய உறவை பாதிக்கும்படி இங்க எதுவும் நடக்கக்கூடாது, அதற்கான உரிமை இல்லை அப்படின்னு சொல்றாங்கல்ல சார்.
ஆமா, அப்ப இஸ்ரேல் வந்து அப்படிப்பட்ட நாடு, நமக்கு அரபு நாடுகள் நமக்கு விரோதமான நாடுகள்னு அனு இவங்க அனௌன்ஸ் பண்ணட்டும். அதுக்கப்புறம் அதை பற்றி யோசி ம் அதுக்கப்புறம் யோசிப்போம்.
அனௌன்ஸ் பண்ணட்டும்.
நட்பு நாடுன்னு சொல்லி
அப்ப அப்படி அனௌன்ஸ் பண்ணல மாதிரி அந்த நீதி நாயகம் சொல்றாரு, உச்ச உயர் நீதிமன்றம், மும்பை உயர் நீதிமன்ற நீதி நாயகம் சொல்றாரு,
ம் அவர் ராஜ்
வெளியுறவு கொள்கைக்கு முரணானதுன்னு எப்படி சார் சொல்றாரு? அப்படி டிக்ளேர்டு பொசிஷன் ஏதாவது இருக்கா?
அதாவதுங்க பிரேமதாசான்னு ஒருத்தர் வந்து ஸ்ரீலங்கால பிரைம் மினிஸ்டர் இருந்தார். அவர் ஜெயவர்தனே அப்படிங்கிற பிரசிடென்ட்டுக்கு ரொம்ப குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருந்தார். அதே சமயத்துல இங்க இருக்கிற பிரசிடென்ட் ஜெயில் சிங் வந்து பிரதம மந்திரி ராஜீவ்காந்திக்கு ரொம்ப குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருந்தார். அந்த நேரத்தில் ராஜீவ்காந்திட்ட வந்து பிரேமதாசை பற்றி கேட்டபோது அவர் ரொம்ப அழகா ஆன் the spot extempore சொன்னார். சில பிரதம மந்திரிகளால் குடியரசுத் தலைவர்களுக்கு பிரச்சனை, சில குடியரசுத் தலைவர்களால் பிரதம மந்திரிகளுக்கு பிரச்சனை அப்படின்னாரு. இப்ப நான் என்ன நினைக்கிறேன், சில நீதிமன்றங்களுக்கு சில நீதிபதிகளால் பிரச்சனை, நீதியின் மாண்புக்கு பிரச்சனை அப்படின்னு நினைக்க வேண்டியிருக்கு. வேற என்ன சொல்ல வேண்டியிருக்கு?
அந்த வகையில பார்த்தா திரும்ப இன்னொரு பிரச்சனை இங்க ரொம்ப இதுலயே நிறைய கேள்விகள் இருக்கு சார். அரசியல் விவாதங்களுக்கு அப்பாற்பட்டதா வெளியுறவு கொள்கை அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்கு.
ஆமா,
அரசினுடைய வெளியுறவு கொள்கையோடு முரண்படுவது தேச விரோத குற்றமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
அது இப்படி இப்படித்தான் இவங்க தான் ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. அரசுக்கு விரோதம் என்ன பேசினாலும் அது தேசத்துக்கு விரோதம் அப்படின்னு ஒரு புது தத்துவத்தை இவங்க தான் ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. இடிப்பாறை இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும் அப்படின்னு வள்ளுவர் சொன்னாரே, அந்த இடிச்சவங்க யார்? அந்த மன்னன் தவறழைத்து விடக்கூடாது என்ற நல்ல கருத்துடையவர்கள் தான் இடித்துரைத்தார்கள். அப்ப இடித்தே உரைக்கக்கூடாது என்றால் முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும் அப்படின்னு சொன்னது வள்ளுவர் தான். முறை செய்து காப்பாற்றணும்.
அரசு நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அவங்க பேசும்போதே வந்து இது போன்ற அரசமைப்பு சட்டத்துக்கு மாறான கருத்துக்களை அவங்க பேசினாலே கொஞ்சம் அதிர்வுகள் வருது. அதிகாரிகள் பேசுனா இன்னும் அதிர்வுகள் வருது.
நீதிபதிகள்
நீதிமன்றத்துல பேசினா அரசு அரசமைப்புக்கு விரோதமான கருத்துக்களை, அரசமைப்போடு ஒவ்வாத கருத்துக்களை நீதிமன்றமே பேசுனா அது இன்னும் சட்ட அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமான கருத்துக்களை இயல்பானதாக மாத்தி விட்டுட்டு போற ஒரு விளைவை அது கொடுக்குது.
ஆமா. ஆமா.
அப்படிங்கிறதுனால எல்லாரும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறோம் சார். நானும் நீங்களும் அப்படி நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா அதையெல்லாம் ரொம்ப இயல்பாக மாத்திர வேலைகளை நிர்வாகத்துல இருக்கிறவங்க பண்றாங்க. நீதிமன்றத்துல இருக்கிறவங்களும் பெரும்பாலும்
சில பேர். ம். பெரும்பாலும். சில பேர் சில பேர்.
பெரும்பாலும் சில பேர் வந்து அதிகமான அளவு அதை செய்யறாங்களே, அதை எப்படி எதிர்கொள்றது?
துரதிர்ஷ்டம். இங்க ஒரு வாஞ்சிநாதனுக்கு எதிரா வந்து ஒரு நோட்டீஸ் குடுத்திருக்காங்கல்ல.
ஆமா, கண்டெம்ப்ட் நோட்டீஸ் ஒண்ணு கொடுத்திருக்காங்க இங்க சென்னை உயர்நீதிமன்ற கிளையில்.
அது மாரி தான். இப்ப நான் கேட்கிறேன், அந்த சம்பந்தப்பட்ட நீதி நாயகம் ஒரு கூட்டத்துல வந்து அ இவர வந்து பெரியார வந்து அ ரொம்ப கொஞ்சம் தரமற்ற முறையில் விமர்சிச்சார். அப்ப நான் அத நீதி நாயகம் விமர்சிச்சதா நினைக்கல. ஒரு தனிப்பட்ட மனிதர் விமர்சிச்சதா தான் நினைக்கிறேன். அது வந்து ஒரு கூட்டத்துல வந்து பேசினா. அந்த தனிப்பட்ட மனிதரை நான் ஏன் தனிப்பட்ட முறையில் விமர்சிக்கக் கூடாது? உடனடியா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போட்டுருவீங்களோ?
நீதிமன்ற அவமதிப்பு, அதாவது நீங்க தீர்ப்பை விமர்சிக்கல, நீதிபதியினுடைய செயலுக்கு உள்நோக்கம் கற்பிச்சிருக்கிறீங்க, அதனால அது கண்டெம்ப்ட் அப்படின்னு
இவங்க இல்லங்க. இவங்க விமர்சிக்கல இவங்க விமர்சிக்கல. வாஞ்சிநாதன் அவருடைய குழுமம் இவங்கள விமர்சிக்கல. ஆழ்ந்த கவலை தெரிவிச்சிருக்கு அவருடைய செயல்பாடுகளைப் பற்றி. உச்ச வேற எங்க பப்ளிக்ல போய் சொன்னாங்க?
செயல்பாடு.
எங்க சொல்லணுமோ அங்க சொல்லியிருக்காங்க. உச்ச நீதிமன்றத்துக்கு வந்து கடிதம் எழுதியிருக்காங்க. அப்ப இது மிரட்டுறதுல்ல.
உச்ச நீதிமன்றம் தலைமை நீதிபதி தலைமை நீதிபதிக்கு கடிதம் எழுதியிருக்கிறாங்க, நீதிபதிகளுக்கும் கடிதம் எழுதியிருக்காரு அப்படின்னு நகல் போட்டிருக்காரு இருக்கலாம். ஒருவேளை அது அது இவங்க கைக்கு கிடைச்சிருந்ததுன்னா அதற்காக நீதிமன்றத்துல கூப்பிட்டு கேட்டிருக்கிற கேட்ட முறை வந்து கடுமையான கண்டனத்துக்கு உள்ளாகி இருக்குது.
இவங்க நீதிமன்றத்துல அத பத்தி கூப்பிட்டு கேட்கவே கூடாது.
கூடாது.
இவர்கள் நீதியின் மாண்பில் நம்பிக்கை வைத்திருப்பவர்களாக இருந்தார் என்றால், அந்த நீதிபதி உச்ச நீதிமன்றத்திலிருந்து இவரைப் பற்றிய புகார் அவருக்கு அனுப்பப்பட்டிருந்தால், அந்த புகார் சரியானதா அல்லது தவறானதா என்கிற தன்னுடைய கண்ணோட்டத்தை, தன்னுடைய கருத்தை உச்ச நீதிமன்றத்திற்கு தெரிவித்திருக்க வேண்டும்.
அந்த வழக்கறிஞர்கள் கூட்டத்துல பேசும்போது முன்னாள் நீதிநாயகம் ஹரி பரந்தாமன் பேசும்போது ஒரு விஷயத்த சொல்றாரு. அவரே வந்து ஒரு நீதி நாயகத்துக்கு எதிராக அவர் வழக்கறிஞராக இருந்த போது அவரே வந்து வழக்கு பெட்டிஷன் கொடுத்து வாதாடி இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் இன்னொரு நீதி நாயகத்துக்கு எதிராக வழக்கறிஞர் சீனியர் கவுன்சில் வைகை வந்து பெட்டிஷன் கொடுத்தாங்க. அவங்க மேலெல்லாம் நீ இது வரைக்கும் எந்த எந்த விதமான நீதிமன்ற அவமதிப்பு வழக்கும் போடவில்லை. அப்போ அந்த சமயத்துல எம்ஜிஆர் பிரசாத், இன்னொரு வழக்கறிஞர் எம்ஜிஆர் பிரசாத் வந்து புகார் கொடுத்தாரு, வழக்கு போட்டாரு. அதுக்கு அது அவருக்கு சார்பாக ஹரிபரந்தாமன் வழக்கறிஞராக வாதாடினேன்னு சொல்றாரு. எம்ஜிஆர் பிரசாத் இன்னைக்கும் வாஞ்சிநாதனுக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருக்கிறாரு, ஹரிபரந்தாமன் குரல் கொடுத்திருக்கிறாரு. ஒரு எட்டு முதல் பத் எட்டு பேரோ பத்து பேரோ ஓய்வு பெற்ற நீதிபதிகள் இந்த நீதிமன்ற அவமதிப்புக்கு எதிராக, அவமதிப்பு நோட்டீஸுக்கு எதிராக குரல் கொடுத்திருக்கிறாங்க.
அந்த காலத்துல மேலவை இருந்தது Tamilnadu ல.
ஆஹ்
எம்ஜிஆர் தான் அந்த திருக்காரியத்தை பண்ணாரு, மேலவையை ஒழிச்சது. அந்த மேலவை இருந்த பொழுது, அந்த மேலவையில எதிர்க்கட்சி தலைவரா பல வருடங்கள் யார் இருந்தாங்க தெரியுமா?
படிச்சது ஆ
சென்னை பல்கலைக்கழக மெட்ராஸ் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியுடைய வைஸ் சான்சலர் லட்சுமண முதலியார் இருந்தார்.
மபொசி. ஆ சரி, சார்.
பல ஆண்டுகள் இருந்தார். அவர் வந்து கவர்மெண்ட்ல சம்பளம் வாங்குற வைஸ் சான்சலர் முறையில கிழி கிளின்னு கிழிப்பாரு கவர்மெண்ட்டை. திட்டங்கள் அத்தனையும் சுட்டி காட்டி அவ்வளவு தூரம் தாக்கி பேசுவார். அதெல்லாம் நினைக்கும் போது ஒன்னே ஒண்ணு ஒரு வரி தான் நினைவுக்கு வருது. அது ஒரு பொன் மாலை பொழுது. <laughs>
அரசு கல்லூரி ஆரல்வாய் மொழியில அறிஞர் அண்ணா கல்லூரி இருந்தது சார். அதுல முதலமைச்சர் முதல்வராக இருந்த அவர் வந்து எம்எல்சியாக, அந்த ஆசிரியர் தொகுதியில எம்எல்சியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு இங்க வந்து ரொம்ப முக்கியமான ரோல் பிளே பண்ணார் மேலவையில.
ம்ஹ்ம்.
பின்னால அவர் வந்து ராஜ்யசபா எம்பியாக திமுகவால் அனுப்பப்பட்டார்.
ம்ஹ்ம்.
சங்கர்லிங்கம் அவருடைய பெயரு, எம் சங்கர்லிங்கம்.
அச்சச்சோ! ம்.
அவரு அவரும் முதலமைச்சர் முதல்வராக பிரின்சிபல் பிரின்சிபலாக இருந்து கொண்டே சிறப்பாக மேலவையில செயல்பட்டவர் அவர்.
ம்.
அதனால அரசியல் கரு அனுமதிக்கப்பட்டவர், செயல்பட அனுமதிக்கப்பட்டவர்.
செயல்பட அனுமதிக்கப்பட்டவர். செயல்பட அனுமதிக்கப்பட்ட <laughs> அ.
அதையெல்லாம் வந்து ஒரு ப்ரொக்ரெசிவ் டெவலப்மெண்டா பாக்குறோம்ல சார். ஆனா இப்போ வந்து பொது வெளியில இந்த நீதி சில நீதி நாயகங்களால அல்லது சில அதிகாரிகளால, சில ஓய்வு பெற்ற அதிகாரிகளால, சில அமைச்சர்களால,
ஓய்வு பெற்றபின் ஓய்வு பெற்றபின் பதவி கொடுக்கப்பட்ட அதிகாரிகளால.
பதவி கொடுக்கப்பட்ட அதிகாரிகளால
<laughs>
அவங்கெல்லாம் வந்து அந்த மக்கள் மனசுல பதிந்து விட்ட சில கருத்தியல்களை மாற்றுவதற்கான முயற்சியில அரசமைப்பையே அரசமைப்புக்கே எதிராக பேசிட்டு இருக்கிறாங்கல்ல சார். அதை எப்படி
ஆமா.
சமூகம் எதிர்கொள்ளுது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
சமூகத்துக்கு பிரச்சனை இருக்கணும். இப்ப Tamilnadu தென் மாநிலங்கள் வந்து வளர்ந்துருக்குன்னா, முதல்ல திராவிடர் கழகத்துக்கு முந்தின நீதி கட்சி, அதுக்கு முந்தின சுயமரியாதை இயக்கம், இது எல்லாம் வந்து கம்பைன்டு மெட்ராஸ் ஸ்டேட்ல ஆரம்பிச்சது. இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். அதனாலதான் இவர் டி எம் நாயர் நினைக்கிறேன், நாயர் இருந்தாரு.
டி எம் நாயர்.
ஆமா, ஆந்திராவிலிருந்து பிரகாசாவும் இருந்தாங்க. இந்த மாதிரி எல்லா மாநிலத்திலிருந்து வந்ததுனால இங்க நடக்கிற போஸ்ட் இண்டிபெண்டன்ஸ் Tamilnadu ல ரொம்ப ஆவேசமா நடந்த சில சமூக மாறுதல்கள் அங்கேயே நடந்துச்சு. இப்ப தென்னிந்தியா ஆஸ் அ ஹோல் வட India வை விட பொருளாதாரம், இந்த கல்வி முன்னேற்றம், இந்த மாதிரி இண்டிகேட்டர்ஸ் எல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்குன்னா அதுக்கு காரணம் சமூகத்தின் அனைத்து அமைப்புகளையும் வாய்ப்புகள் கொடுத்து உயர வைத்ததன் காரணமாக the best potential of the whole state was coming up. இது ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். இப்ப நம்ம வந்து வில் பயிற்சியில சிறந்தவர்கள் வந்து நம்முடைய மலைவாழ் பழங்குடி மக்கள் தான். அவங்களுக்கு ஒலிம்பிக்ஸ்ல இது கொடுக்காம, எந்த விதமான வாய்ப்பும் கொடுக்காம சிட்டியிலிருந்து வந்த ஆளுங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருந்தா, கிரிக்கெட்டை ரொம்ப கூர்ந்து நோக்குற என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொன்னார், பால்சந்திரன், உங்க ஊர் பாஷையில சொல்றதுன்னா ரொம்ப நாகரிகமா பந்தை அடிச்சுக்கிட்டு பந்தை வீசிக்கிட்டு இருந்த இந்தியர்களால வந்து வேர்ல்டு கப் வாங்க முடியல. நீங்க காட்டான் காட்டான்னு சொல்றீங்கல்ல, அந்த கபில் தேவ் வந்ததுக்கு அப்புறம் தான் வாங்கினாங்க. இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட். அடுத்து தோனி வந்ததுக்கு அப்புறம் தான் வாங்கணும். அதனால இதெல்லாம் வந்து திறமைகள் எங்கிருந்தாலும் ஊக்குவிக்கப்பட வேண்டும்ங்கிறது வந்து இங்க வந்து நிலை பெற்று இருக்கிறது. இப்ப இந்த மாதிரி பேச்சுக்கள்லாம் மறுபடியும் இந்த சிச்சுவேஷனையே மாத்தணுங்கிறதுக்காக பண்ற காரியம் ரொம்ப ஆபத்தானது, ஜனநாயகத்துக்கு விரோதமானது.
ஜனநாயகத்துக்கு விரோதமானது, வளர்ச்சிக்கு விரோதமானது, எல்லாரையும் உள்ளடக்கிய வளர்ச்சிக்கு விரோதமானது.
ஆமா, வளர்ச்சிக்கு விரோதம். நான் திரும்ப திரும்ப ஒரு கேள்விதான் கேட்கிறேன். யூபியில வந்து ஒரு குடும்பத்துக்கு அஞ்சு கிலோ ஃபுட் கிரைன் கொடுத்தீங்க, யாரும் இது வரைக்கும் செய்யல அந்த மாநிலத்துல, வரவேற்க தகுந்தது. அடுத்த கேள்வி நான் கேட்கிறேன், எத்தனை பள்ளிக்கூடம் திறந்தீங்க? இருக்கிற பள்ளிக்கூடம் எத்தனை பள்ளிக்கூடத்தை ஸ்டெபிலைஸ் பண்ணீங்க? கிராமத்திலையும் வந்து கல்வி வளர்ச்சி வந்து வெகு வேகமாக முன்னேற வேண்டும்ங்கிறதுக்கு என்ன பண்ணீங்க? அப்படி கிராமத்துல கொண்டு போனீங்கன்னா அதுல எல்லா பிரிவை சேர்ந்தவங்களும் அந்த பள்ளிக்கூடத்துல வர்றதுக்கான வாய்ப்பு கொடுத்துருக்கீங்களா? இந்த கேள்வி அத்தனை வரும்.
வரும்.
காமராஜர் இருந்தபோது சரி, அதுக்கு முன்னாடி இவர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் இருந்தபோது சரி, அதுக்கப்புறம் திமுக வந்தபோது, திராவிட AIADMK வந்தபோது இவைகள் பாதிக்கப்படவில்லை. Tamilnadu டில் தொடர்ந்து முன்னேறி கொண்டுதான் இருந்தன. அதனுடைய இம்பாக்ட் வந்து இப்ப நான் இதுக்கு போகும்போதெல்லாம், மேலை நாடுகளுக்கு போகும்போதெல்லாம் நான் பாக்குறேன்னு, பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து ஒரு மிடில் லெவல்ல ஹையஸ்ட் பொசிஷன்ல இருப்பார், மிடில் லெவல்ல. அப்ப அவர் வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது பல சமயங்கள் அவர்களில் பல பேர் ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் கிராஜுவேட், அவங்களுடைய குடும்பங்கள்ல அவங்க வந்திருக்காங்க. அந்த அவருக்கு கிராஜுவேட் ஆகிற வாய்ப்பை கொடுத்ததன் காரணமாக அப்படிப்பட்டவங்களாம் ஒண்ணு சேர்ந்து பெட்னாங்கிற அமைப்புல உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாடு நடத்துவதற்கு மேஜர் பினான்சிங் பண்ணது அவங்க, நடத்தி காட்டினதும் அவங்க, ஃபெட்னா. இது எப்படி பாசிபிள் ஆச்சு? இது வந்து நேத்து முந்தா நாள் நடந்த மேஜிக் கிடையாது. இது வந்து ஏறக்குறைய நூற்று நூறு ஆண்டு காலம் இங்க நடந்தது, தொடர்ந்து நடந்தது. அதை இன்னைக்கு ரிவர்ட் பண்ண பார்க்கிறோம். India முழுமை ஏற்கனவே India வில் பல மாநிலங்கள்ல அத்தகைய வளர்ச்சி ஏற்படவில்லை. அது இன்னைக்கு வந்து இங்க உள்ளதையும் வந்து ரிவர்ஸ் ஆர்டர்ல கொண்டு போகணும். கோயில் சொத்தை வந்து யாரும் தொடக்கூடாது, கோயிலுக்கு மட்டும்தான் வச்சிருக்கணும். கோயிலில் வந்து அந்த சொத்து வந்து உருவானது காரணம் யாரு? முதல்ல பழைய கோயில்கள் எல்லாம் அரசர்கள் கட்டினது. அரசர்கள் கட்டியதுன்னா அது அரசுக்கு சொந்தம், எந்த தனிப்பட்ட மனிதனுக்கும் சொந்தம் கிடையாது. அந்த காலத்திலேயும் வந்து அரசர்கள் வந்து நிபந்தங்கள் கொடுத்த போது பல கோயில்களை வந்து திருக்குறள்
அரசர்களுக்கு ஏது சொத்து அப்படின்னு பார்த்தா அது மக்களுடைய வரி பணத்திலிருந்து வந்தது.
மக்களுடைய சொத்து. ஆமா. அடுத்து வந்து இதுல மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் வந்து திருக்குறள் வகுப்புகள் நடத்துனது வந்து நான் பார்த்திருக்கேன், கொஞ்சம் சின்ன பையனா இருந்தபோது பார்த்திருக்கேன்.
அதனால அரசு
I hope இன்னும் கண்டினியூ பண்றாங்கன்னு நினைக்கிறேன். கோயில் வந்து அன்னதானம் பண்ணலாமா, அது கரெக்டா. ஆனா கோயில் வந்து பள்ளிக்கூடத்துக்கு செலவழிக்க கூடாதான், அது தப்பா. இப்படியெல்லாம் வியாக்கியானம் பேசுறாங்க. அதை கேட்டுக்கிட்டு அதை வந்து ரொம்ப விசுவாசமா பிரசுரிக்கிறாங்க.
ஆமா. இப்போ காலையில நம்ம இப்ப பேசியதுல உண்டான சிமிலாரிட்டி அதான் சார். அதாவது தகுதியே இல்லாத, தகுதி இல்லாதன்னா அரசமைப்புக்குள்ள இருக்க இல்லாத விஷயங்களை பேசுவதை எல்லாம் கூட ஒரு புதிய செய்தியாக மக்களிடத்துல கொண்டு சேர்க்கிற வேலைகளை ஊடகங்களும் செய்ய தொடங்கி இருக்குது. அதை ரிஜெக்ட் பண்ணாம அப்படிங்கிறது ஒரு டெவலப்மெண்ட். காசால நடந்த விஷயத்துக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்டா உள்ளூர்ல கான்சென்ட்ரேட் பண்ணு, India ல உள்ள பிரச்சனைகளை பேசுங்கன்னு நீதிமன்றம் சொல்லுது. அதே மாதிரி பீகார்ல நேற்று அந்த வாக்கு வாக்காளர் பட்டியல் திருத்தப்பணி, சிறப்பு திருத்த பணிகளை கண்டனம் தெரிவிச்சு அதுல இருக்கக்கூடிய ஆபத்துகளை சொல்லி நெருப்போடு விளையாடாதீங்கன்னு எக்ஸ் தளத்துல இடுகை போட்ட முதலமைச்சர் முதலமைச்சருக்கு Tamilnadu BJP தலைவர் ஒரு பதில் சொல்றாரு, நீங்க Tamilnadu பிரச்சனையை கவனம் செலுத்துங்கன்னு.
முதல்வர் முதல்ல Tamilnadu பத்தி கவலைப்படுங்க.
அப்ப பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்திய ஒருமைப்பாட்டின் மேலேயே நம்பிக்கை கிடையாதா?
இப்ப India வந்து அன்னைக்கு முப்பது கோடி பாப்புலேஷன் இருந்தது பாரதியார் இருந்த காலத்துல. அப்ப India வை பத்தி அவர் என்ன சொன்னாரு? முப்பது கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை, ஒப்பில்லாத ஜனநாயகம் உலகத்திற்கு ஒரு புதுமை அன்னைக்கு சொன்னாரு. இது எல்லாத்துக்கும் சொந்தமா, நாம் இருக்கும் நாடு நமது என்பதறிந்தோம், இது நமக்கே உரிமையாம் என்பதறிந்தோம் அப்படின்னு சொன்னார். இதெல்லாம் இவங்களுக்கு தெரியாதா? அவர் ஏன் பாரதத்தை பத்தி பாடின பாரதியார் ஏன் நீங்க வந்து பாராட்டிட்டு இருக்கீங்க? லாயக்கு இல்ல, அவர் பேசாம Tamilnadu ட்டை பத்தி மட்டும்தான் பாடிருக்குன்னு சொல்ல வேண்டியது என்ன? இதெல்லாம் ஒரு பேச்சு, இதெல்லாம் பேசுறதுக்கு துணிச்சல், அதையெல்லாம் பத்திரிகையில வந்து எந்த விதமான விமர்சனமும் இல்லாம பதிவிடுறாங்க. இப்படிப்பட்ட காலகட்டத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம் சார்.
ஓகே, வணக்கம், வணக்கம்.